ஐயா அவர்கள் படித்ததில் பிடித்ததோடு இணைந்து கொள்கின்றார். நம்மை புரிந்து கொள்ளாதவர்கள் என்னும் தலைப்பிலே இணைகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம். நம்மை புரிந்து கொள்ளாதவர்கள் எனும் தலைப்பில் படித்ததில் பிடித்தவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
வணக்கம், வணக்கம்.
தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. நம்மை புரிந்து கொள்ளாதவர்கள், அவர்களை நாம் வெறுக்கவில்லை, அவர்களுக்கு நாம் எந்த கெடுதலும் செய்யவில்லை, அவர்கள் நமக்கு வேண்டுமென்றே நினைக்கிறோம். ஆனால் எதிர்த்தரப்பில் புரிந்து கொள்ளப்பட்ட செய்திகளோ நேர்மாறானவை. நாம் நன்மையை செய்ய நினைத்தாலும், ஏன் சும்மா இருந்தாலும் கூட அதை தவறாகவே எடுத்துக்கொள்கிற நிலைமை உருவாகிற போது நமக்கு மனம் சலித்து போகிறது. நாம் அன்பை அனுப்ப அதை மறுதரப்பு அம்பாக பார்ப்பது ஏன்? சில நேரங்களில் இது புரியாத புதிர்தான் என்றாலும் பெரும்பாலான நேரங்களில் மனம் விட்டு பேசாமையே முக்கிய காரணமாக இருக்கிறது. படிக்க சொல்லி அடிக்கும் ஆசிரியர், ஊர் சுற்ற காசும் அனுமதியும் தராத அப்பா, கசப்பு மருந்தை குடிக்க சொல்லும் அம்மா ஆகியோர் ஒரு சிறுவனின் பார்வையில் விரோதிகளாக தெரிந்தாலும் அவர்கள் செய்வதென்னவோ நன்மைகளைத்தான். ஆனால் அது அச்சிறுவனால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருப்பது போல் நம் செயல்கள் எதிரணியில் தவறாகவே புரிந்து கொள்ளப்படுகின்றன. ஆங்கிலத்தில் பீட்டிங் அரவுண்ட் the push என்பார்கள். அதாவது பொட்டில் அடித்தார் போன்ற அணுகுமுறையை விட்டுவிட்டு சுற்றி வளைத்து செய்யப்படும் செயல்பாடுகள் இவை. நம்மை புரிந்து கொள்ளாதவர்களுக்கும் நமக்கும் இடையே ஒருவித திரை இருக்கிறது. இந்த திரை விலக்கப்பட வேண்டும். இவர்களிடம் வெளிப்படையாக பேச நமக்கு தயக்கம் வருகிறது, அல்லது நம்முடன் பேசுவதை இவர்கள் தவிர்த்து விடுகிறார்கள். நம் உள்ளத்து உணர்வுகளை வெளிப்படுத்த நல்லதொரு தருணத்திற்காக காத்திருந்து அதை பயன்படுத்த வேண்டும். இதை உருவாக்கி கொண்டாலும் தவறில்லை. இதை செய்யாமல் பிற செயல்களால் ஏதோ முயற்சி செய்ய அது அவர்களால் விரோதமாகவே பார்க்கப்படும். இவர்கள் போனால் போகிறார்கள், இவர்களை நான் பொருட்படுத்த தயாராயில்லை, என்னை உரிய காலத்தில் புரிந்து கொண்டு அவர்களாக வரட்டும் என்கிற அணுகுமுறை சரியாக வராது. காரணம், இந்த பலவீன உறவு மேலும் மோசமாவதுடன் முழுவதுமாக அறுந்தும் போய்விடலாம். இவர்களுக்கு நம் மீது ஏதோ பழைய கோபம், மாறா வெறுப்பு போன்றவை அழுத்தமாக படிந்திருக்கின்றன. அன்பு இருந்தால் எதிர்மறையான விஷயம் கூட நம் நன்மைக்கு என்றுதான் தோன்றும். வெற்றி என்பது எதிரிகளை கட்டுப்பாட்டு எல்லைக்குள் வைத்திருப்பது மட்டுமல்ல, வேண்டியவருடன் இனிய நல்லுறவை பராமரிப்பதும் தான். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், அருமையான தலைப்பிலே, அதாவது நம்மை புரிந்து கொள்ளாதவர்கள் என்ற தலைப்பிலே அருமையான விடயத்தை சொல்லியிருக்கின்றீர்கள். கண்டிக்கின்ற தந்தையும் கசப்பு மருந்தை கொடுக்கின்ற தாயும் நீங்கள் சொன்னது போல சிறுவர்களுக்கு விரோதிகளாக தெரிவார்கள். ஆனால் அதிலே பொதிந்திருக்கின்ற நன்மை தீன்மைகளை அவர்கள் அந்த வயதிலே உணரமாட்டார்கள். அதே போல பலரும் அப்படித்தான் புரிந்தும் புரியாதது போல சிலர் நடந்து கொள்வார்கள். ஆம், இது குறித்து நாங்கள் இப்போது இணைந்திருக்கின்றார் சுகி சிவம் ஐயா அவர்கள், அவரிடம் கேட்போம். ஐயா வணக்கம், நன்றியோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றேன். பாசிட்டிவாக இருப்பது எப்படி ஐயா, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பதிவு செய்யப்பட்டு கொண்டு வந்தது. அதிலிருந்து மாறி மனிதன் புத்தகம் மூலமாக, ஆசிரியர் மூலமாக ஒரு கல்வி